நூற்றாண்டு கால வரலாற்றை கொண்டுள்ள கோலாலம்பூர் ஸ்தாபாக் ஜாலான் ஆயர் பானஸ் ஸ்ரீ வைத்தீஸ்வரன் ஆலய நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திருக்கல்யாண வைபவம் எதிர்வரும் மே பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை நடைபெறும். ஆலய நிர்வாகம் சார்பாக வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இவ்வாலய ஆலய தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ஏ சி ரவி குருக்கள் கூறுகையில், அன்றைய தினம் காலை ஏழு மணிக்கு தொடங்கி சிறப்பு பூஜைகளுடன் கும்ப பூஜை தொடர்ந்து எட்டு மணிக்கு பால்குடம் ஏந்தி பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் நிகழ்வும், அதைத் தொடர்ந்து மகேஸ்வர பூஜையுடன் அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெறும் என அவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஆறு மணிக்கு நித்திய பூஜை தொடர்ந்து பெண் மற்றும் மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்வை தொடர்ந்து சங்கல்பம் பூஜையுடன் தெய்வ திருக்கல்யாணம் வைபவம் நடைபெறும் என்றும் ரவி குருக்கள் குறிப்பிட்டார். மறுநாள் மே பதிமூன்றாம் தேதி மாலை ஆறு மணி நித்திய பூஜை தொடர்ந்து ஸ்ரீ வைத்தீஸ்வரர் ஸ்ரீ தையல் நாயகி ரத ஊர்வலம் நடைபெறும். அன்றிரவு பொன்னூஞ்சல், கொடியிறக்கம், பிரசாதம் நிகழ்வும் நடைபெறும். இத்திருவிழாவை எதிர்வரும் மே நான்காம் தேதி காலை எட்டு மணி அளவில் சிறப்பு பூஜைகளுடன் கொடியேற்றம் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வும் நடைபெறும் என்றும், அன்றிரவு தொடங்கி மே பதிமூன்றாம் தேதி வரையில் உபயங்கள் நடைபெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே இதன் சுற்றுவட்டார வாழ் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் நடைபெறும் சித்ரா பௌர்ணமி திருக்கல்யாண வைபவம் மற்றும் உபயங்கள் ரத ஊர்வலத்தில் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு ஆலய நிர்வாகம் சார்பாக ரவி குருக்கள் கேட்டுக்கொண்டார்.